எழுதி வச்சுக்கோங்க, ஒரு நாள் இதே பெரியாரை கொண்டாடுகிற, அண்ணாவை கொண்டாடுகிற இதே விஜய் இவர்களையும் தூற்றி பேசக்கூடிய சூழ்நிலை இங்கே இருக்கக்கூடிய ஒரு சக்தி அதை செய்யும். அன்னைக்கு இவருடைய ஒரிஜினல் ரூபம் நமக்கு தெரிஞ்சிடும்.
மதுரையில நடிகர் விஜய் அவர்கள் ஒரு எழுச்சியான மாநாட்டை நடத்தினார். நேற்றைக்கு இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சிறப்பான ஒரு மாநாடு நடந்திருக்கு. இது இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ஆர்கனைஸ்ட் திமுக பண்ணது, அன்ஆர்கனைஸ்ட் அவங்க பண்ணது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாட்டுக்கான வரைமுறை தெரியும், எப்படி நடந்துக்கணும், இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து என்ன சொல்லுறாங்க, அதை சொல்றதை எப்படி கேட்கணும், வேன்ல எப்படி போகணும், பைக்ல போனா எப்படி போகணும். இது ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்கூல் தான். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு பள்ளி தான், அது அப்படிதான் நம்ம அதை வச்சு. ஆனா இதே மதுரை மாநாட்டை பாத்தீங்கன்னா அந்த சேர் எல்லாம் உடைச்சு போட்டு 1.5 லட்சம் சேர் உடஞ்சு போச்சு, 2 லட்சம் சேர் உடஞ்சு போச்சுன்னு எல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கிறான். ரோட்ல இருந்த கொடி கம்பங்களை எல்லாம் எடுத்து பிடிச்சி பிச்சு சுத்தி தூக்கி போட்டான். திருச்சிக்கு வரும்போது என்ட்ரன்ஸ்ல அந்த கேட் எல்லாம் உடைச்சிட்டு உள்ள போயிட்டான். என்ன அன்ஆர்கனைஸ்ட் அப்படின்னா, தற்போதைக்கு ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சிக்கான எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இப்போதைக்கு இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தையும் விஜயையும் வந்து ஒப்பிடுவதே நான் வந்து விரும்ப மாட்டேன். அறிஞர் அண்ணாபுர் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிற 3 வார்த்தைகளுக்குள்ள கட்டுப்பட்டே ஆக வேண்டிய சூழல்ல உருவாக்கப்பட்ட கட்சி இது. இங்க அந்த மாதிரி கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிற பஞ்ச் பாயிண்ட் கூட உங்ககிட்ட இல்லையே. அது மக்களுக்கு பிரயோஜனம் இல்லாத கொள்கைகளோடு வருபவர்கள் அழிந்து போவார்கள். அண்ணன் சீமான்லாம் அப்படிதான், எந்த பாயிண்ட்டுமே இல்லை, கொள்கையே இல்லை. ஸோ பின்னாடி போன போன ஓடி வந்துட்டான்.
சமீபத்தில் மதுரையில நடிகர் விஜய் அவர்கள் ஒரு எழுச்சியான மாநாட்டை நடத்தினார். நேற்றைக்கு இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சிறப்பான ஒரு மாநாடு நடந்திருக்கு. இது இரண்டுக்கும் உள்ள இந்த எழுச்சி வித்தியாசம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ஆர்கனைஸ்ட் திமுக பண்ணது, அன்ஆர்கனைஸ்ட் அவங்க பண்ணது. ஏன் இது ரொம்ப தைரியமா நம்ம சொல்றோம்னா, இப்ப ரெண்டுமே நடந்து முடிந்த மாநாடுங்கிறது. ஆர்கனைஸ்டுங்கிறது இந்த யங்ஸ்டர் ஆல்ரெடி ஆர்கனைஸ்ட். நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், தோழர்கள் எல்லாருமே அவங்க வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாட்டுக்கான வரைமுறை தெரியும், இது எப்படி நடந்துக்கணும், அவங்க ஒரு மாவட்ட கழக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து என்ன சொல்லுறாங்க, அதை சொல்றதை எப்படி கேட்கணும், வேன்ல எப்படி போகணும், பைக்ல போனா எப்படி போகணும், அங்கே போய் உட்கார்ந்த, அதாவது இந்த கண்டிஷன்ஸ் வந்து எதுக்கு தேவைப்படுதுன்னா, இது ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்கூல் தான். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு பள்ளி தான், அது அப்படிதான் நம்ம அதை வச்சிருக்கிறோம். அதனாலதான் இந்த ஆர்கனைஸ்டா இருக்கு. அதுக்கு பெரிய எடுத்துக்காட்டு இருக்கு. நேற்று விழா முடிஞ்சிருச்சு. விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு போட்டோ எடுத்துருக்காங்க. சேர் ஒரு இன்ச்சு கூட நகராம அப்படியே இருக்கு. அந்த சேரை தள்ளி விட்டு கூட போல. ஆனா இதே மதுரை மாநாட்டை பாத்தீங்கன்னா அந்த சேரெல்லாம் உடைச்சு போட்டு 1.5 லட்சம் சேர் உடஞ்சு போச்சு, 2 லட்சம் சேர் உடஞ்சு போச்சுன்னு எல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கிறான். ரோட்ல இருந்த கொடி கம்பங்களை எல்லாம் எடுத்து பிடிச்சி பிச்சு சுத்தி தூக்கி போட்டான். திருச்சிக்கு வரும்போது என்ட்ரன்ஸ்ல அந்த கேட் எல்லாம் உடைச்சிட்டு உள்ள போயிட்டான். என்ன அன்ஆர்கனைஸ்ட் அப்படின்னா, அது தற்போதைக்கு ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சிக்கான எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இப்போதைக்கு இல்லை. அவங்கள வந்து தொண்டர்களா இன்னும் அவங்க கொண்டுட்டு வரல. நம்ம கொள்கை ரீதியான ஒரு கட்டமைப்புக்குள்ள அந்த பசங்க இல்லை, இன்னும் ரசிகர்களா தான் இருக்கிறாங்க.
ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் விஜயையும் வந்து ஒப்பிடுவதே நான் வந்து விரும்ப மாட்டேன். ஏன் விரும்ப மாட்டேன்னா, இது கிட்டத்தட்ட அந்த 75 வருட கட்சி. இந்த கட்சி வந்து எங்கே இருந்து ஆரம்பிக்குது? அறிஞர் அண்ணாபுர் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிற 3 வார்த்தைகளுக்குள்ள கட்டுப்பட்டே ஆக வேண்டுங்கிற சூழல்ல உருவாக்கப்பட்ட கட்சி இது. இங்க அந்த மாதிரி கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிற பஞ்ச் பாயிண்ட் கூட உங்ககிட்ட இல்லையே. சோ அதுதான், அதனாலதான் சொல்றேன், நீங்க கொள்கை என்பது அடிப்படையில 1ல இருந்து ஆரம்பிச்சு 100 வரைக்கும் எல்லாமே ஆர்கனைஸ்டா இருந்தா தான் அதுக்கு பேர் கொள்கை. அன்ஆர்கனைஸ்டா இருந்ததுன்னா அது முறைப்படுத்தாத, கிட்டத்தட்ட ஒரு சினிமாவோட ஆடியோ லான்ச், ஒரு சினிமா ஹீரோ வந்தா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்க கூட்டம், அது மாதிரி இது அதாவது எப்படி சொல்றதுன்னா வேல்யூ கால்டு பூஜ்ஜியம். அங்கே எதுவுமே நடக்க போறதில்லை, அதனால எதுவுமே மாற போறது இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த இடத்துக்கு பேர் வெற்று பூஜ்ஜியம் பாங்க. அது மாதிரி அவங்க நடத்துற மாநாடும் சரி, அவர் பண்ற ரோட் ஷோ எல்லாம் பூஜ்ஜியத்துல தான் போய் முடியும்.
சக்தியாக எதிர்காலத்தில் உருவெடுக்கிற வாய்ப்பு இருக்கிறதா, இல்ல அவங்க மாற்று சக்தியா திமுகவுக்கு வருவாங்க அப்படின்னு பேசப்படுகிறது? இதெல்லாம் வந்து பெய்டு மீடியாக்களால சொல்லப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது ராஜாஜி காலத்தில இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்போம் ஒழிப்போம்பாங்க. அப்புறம் அந்த சமயத்துல ஒரு நடிகரை கொண்டு வந்துட்டு இவர் தான் உங்களுக்கு மாற்று சக்திம்பாங்க. அப்புறம் என்னென்னமோலாம் இங்க நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்காக இப்ப எம்ஜிஆர் மாற்று சக்தியா வந்தாரு நீங்க கேட்க முடியாது. எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களோடு போனாரு. எம்ஜிஆர் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களோட வெளியே போனார். திராவிட முன்னேற்ற கழகமே அன்றைய சூழ்நிலை இரண்டாக பிரிந்து 2 திமுக தான், கூடுதலா அண்ணான்னு பேர் சேர்த்துக்கிட்டாரு. ஆனா இப்ப வரக்கூடிய நடிகர்கள் அந்த மாதிரி கொள்கையையும் எடுத்துட்டு போல, தலைவர்களையும் எடுத்துட்டு போல, இருக்கவங்களும் தொண்டர்களா இல்லை, வெறும் ரசிகர்களா மட்டும்தான் இருக்கிறாங்க. சோ அதனால இவங்க ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை இதற்கு பிறகு எப்படி அவங்க ஒரு கொள்கையை வந்து மீண்டும் பெரியார், நம்ம எதை சொல்றோமோ அதே பெரியார், அதே அண்ணா, அதே எம்ஜிஆர், மீண்டும் மீண்டும் அதே அம்பேத்கர்னு நமக்குள்ளே திரும்ப திரும்ப வர்றதுனால ஆல்ரெடி திராவிட முன்னேற்ற கழகம் தானே கொள்கை ரீதியா பண்ணிட்டு இருக்கு. இப்ப நீங்க அதை மீறி வேற ஏதாவது விட்டு போனதை செய்யறதா இருந்தா நம்ம அட்ராக்ஷன் திரும்பும். இப்ப நீங்க ஒரு வேலை செய்றீங்க, நான் ஒரு வேலை செய்யறேன். நான் செய்யாத வேலையை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க மேல அட்ராக்ஷன் திரும்பும். எல்லா வேலையும் நான் செஞ்சுட்டேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒண்ணு அவங்க வேலையை வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதனால தான் நான் செஞ்சுட்டேனே. நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை கையில எடுத்து ஆல்ரெடி எல்லாத்தையுமே செஞ்சு வச்சிருக்கோம். இங்க கல்வி என்பது முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு ஆல்ரெடி அதை பண்ணிட்டோம். அன்னைக்கு கூட உருவாக்கப்பட்ட டைட்டில் பார்க்னால இன்னைக்கு உலகம் முழுவதும் நம்ம பரவி கிடக்கிறோம். ஸோ இது எல்லாமே திரு கலைஞர், நம்முடைய முத்தமிழர் கலைஞர்களால் ஆல்ரெடி பண்ணப்பட்டது. மிச்சம் சொச்சம் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது பாருங்க, அதையும் நம்ம இப்ப விடல. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு இன்னும் பண்ணிட்டு இருக்கு. அதனால அதான் ஒரு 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 வாரிசு அரசியல்ங்கிறாங்க இல்லையா, உண்மையான வாரிசு அரசியலை பண்றோம். அண்ணாவினுடைய வாரிசாக அதை செய்யறோம், பெரியாருடைய வாரிசாக அதை செய்கிறோம், கலைஞருடைய வாரிசாக அதை செய்யறோம். வாரிசு அரசியல். அப்ப நீங்க வாரிசு அரசியல், ஆமா வாரிசு அரசியல் தான் செய்யறோம். நாங்கள் பெரியாருடைய வாரிசு, அண்ணாவுடைய வாரிசு, கலைஞருடைய வாரிசு, நாங்க வாரிசு அரசியல் தான் செய்வோம். நாங்க ஆல்ரெடி செஞ்சு முடிச்சதை நீங்க செய்யறோம்னு சொல்றதுக்கு இங்க என்ன பேலன்ஸ் இருக்கு? சரி, ஓகே, வருவதை நான் வரவேற்கிறேன். மிகப்பெரிய தலைவராக வருவதற்கு வந்து காலம் முடிவு செய்யும். அது இன்னும் காலம் முடிவு செய்யறதும் மக்கள் முடிவு செய்யறதுக்குமே இன்னொன்னு இருக்கு. கொள்கை நிலையானதாக தேவையானதாக இல்லாத பட்சத்துல அது மக்களுக்கு பிரயோஜனம் இல்லாத கொள்கைகளோடு வருபவர்கள் அழிந்து போவார்கள். அண்ணன் சீமான்லாம் அப்படிதான், எந்த பாயிண்ட்டுமே இல்லை, கொள்கையே இல்லை. சோ பின்னாடி போனவங்க ஓடி வந்துட்டான்.
வாக்கு வங்கி பாதியா உடஞ்சிருச்சு. ஏன்னா போக போக காலப்போக்கில் அது இன்னும் இருக்காது. ஏன்னா நம்மளுடைய மையப்புள்ளியே பெரியார், அவர் பெரியாருக்கு எதிராக பேசுறாரு. ஸோ ஆட்டோமேட்டிக்கா அரசியல் பண்ண முடியாது. அது போல இவங்களும் ஒரு கட்டத்துல அரசியலை முன்னெடுக்க முடியாமல் போகும்பொழுது இவங்க என்ன பண்ணுவாங்க, எதையாச்சும் ஒண்ணு டச் பண்ணுவாங்க. இவங்க ஒரிஜினல் ரூபம் தெரிஞ்சிடும். ஏன்னா இவங்க எங்க இருந்து வந்தாங்கிறது இவங்க நிச்சயமா எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நாள் இதே பெரியாரை கொண்டாடுகிற, அண்ணாவை கொண்டாடுகிற இதே விஜய் இவர்களையும் தூற்றி பேசக்கூடிய சூழ்நிலை இங்கு இருக்கக்கூடிய ஒரு சக்தி அதை செய்யும். அன்னைக்கு இவருடைய ஒரிஜினல் ரூபம் நமக்கு தெரிஞ்சிடும். அது வெகு காலத்து வெகு சீக்கிரத்தில் நடக்கும். அப்படியெல்லாம் இல்லாத ஒரிஜினலாக மீண்டும் அவர் அண்ணாவையோ அம்பேத்கரையோ கொள்கைகளையோ பெரியாரையோ உண்மையாக விசுவாசம் செய்யக்கூடிய ஆளாக இருந்தா அதை காலம் தீர்மானிக்கும்.
எதிர்காலத்துல ஒன்றிய பாஜக அரசு இன்னைக்கு பாசிசத்தினுடைய வடிவமாக இருக்குது. அவர்கள் எதிர்கட்சிகளை நசுப்பதில் பல வழிகளை கையாண்டுகிட்டு இருக்காங்க. எதிர்காலத்துல சின்னவர் அவங்க உதயநிதி சார் அவங்களுடைய தலைமையின் கீழே இந்த பாசிசத்தை வலுவோடும் வலிமையோடும் எதிர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த கழகத்துக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இந்த கேள்வி ரொம்ப தப்பானது. இந்த கழகம் வந்து இந்த பாசிசம் மட்டுமல்ல, இதோட மோசமான பாசிசத்தை சந்தித்து அந்த பாசிசத்தை ஒழித்த ஒரு கட்சிங்கிறதுக்கு இங்க உதாரணம் நான் பல உதாரணங்கள் சொல்ல நேரம் இல்லை. ஆனா இப்ப இருக்கக்கூடிய பாசிசம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு, இந்த மாணவர்களுக்கு மிகப்பெரிய அறிவை, திராவிட சிந்தனையை, நம்முடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்த்த கட்சியோட இருக்கிறோம். இரண்டாவது, இப்ப இருக்கக்கூடிய இளம் தலைவர்கள், இப்ப சகோதரரோ நானோ, நாங்கெல்லாம் முழுமையான வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ள இறங்கி இருக்கிறோம். எங்களுக்கு இந்த பாசிசத்தை எப்படி ஒழிக்கிறதுங்கிறது எங்களுக்கு தெரியும், எப்படி உள்ள விடக்கூடாதுங்கிறது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கே இது தெரியும்னா நாங்கள் அடுத்து முதல்வராக கொண்டு வர போகிற, அடுத்து நாங்கள் யார் தலைமை ஏற்க தயாராக இருக்கிறோமோ அவர் எங்களுக்கு மேல இன்னும் தயாராக இருக்கிறார். இன்னொன்னு, அவர் மிகப்பெரிய போர்ப்படை தளபதியா உருவெடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. எங்களை போன்ற நிறைய பேர் வந்துட்டோம், கோடிக்கணக்கான இளைஞர்கள் வந்துட்டாங்க. இப்ப சொல்றாங்கல்ல, கூட்டம் கூட்டமா வந்து நின்னுக்கிறாங்க. அந்த அவங்க இல்ல இளைஞர்கள், கொள்கை ரீதியான கோடிக்கணக்கான பேர் நம்முடைய சின்னவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் இந்த பாசிசம் மட்டுமல்ல, இனி இந்த உலகத்தினுடைய எந்த பாசிசம் நம்முடைய தமிழகத்தில் நுழைந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக இவர் விளங்குவார். ஆல்ரெடி விளங்கி கொண்டு இருக்கிறார். ஏன்னா இவ்வளவு தைரியமாலாம் பேசிட்டு எங்கேயோ ஒரு சாமியார் டெல்லியில இருந்துகிட்டு திருவுருவ வந்து உங்களுடைய துணைத் தலைவருடைய உருவத்தை நான் எரிக்கிறேன்னா டெல்லியில உருவத்தை எரிச்சதுல ஒரு காலத்துல கலைஞருக்கு தான் செஞ்சான். இப்ப இவருடைய இந்த சின்ன வயசுலயே அவர் ஆரம்பிச்சிட்டாரு, பாசிசத்துக்கு எதிரான விஷயங்களை அவர் ஆரம்பிச்சிட்டார்.
இந்த நிலை ஆரம்பிச்சிருக்காரு.
அதனால நீங்க ஆல்ரெடி உருவ எடுத்துட்டார், இனிமே என்ன உருவ எடுக்கிறதுக்கு இருக்கு.
Tamil Kaveri நேயர்களுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி பேட்டி கொடுத்ததுக்கு மிகுந்த நன்றி.
Thank you, thank you, thank you.
வணக்கம்.